வணக்கம் மக்களே, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இது நான் பச்சரிசி ஒரு படி ஊற வச்சு வச்சுருக்கேன். இதுக்கு வந்து துள்ளு மாவுன்னு சொல்லுவாங்க, நாங்கள்லாம் அப்படி தான் சொல்லுவோம். துள்ளு மாவுனால எல்லாருக்கும் தெரியும். மாவிளக்கு மாவுங்கிறது வேறு, அதுவும் பச்சரிசி தான், அரைக்கிற மெத்தடு தான் வேறு. மாவிளக்கு மாவுக்கும் நம்ம நைஸாக அரைப்போம். துள்ளு மாவுங்கிறது கொஞ்சம் குறை குறைன்னு ரவா பதத்தில் கொஞ்சம் நல்லா குறை குறைன்னு அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஒரு கிலோ போட்டுக்கிறதுனால மிக்சியில் ரெண்டு டைமாக போட்டுக்கிறேன். அது எப்படி அரைக்கிறதுன்னு உங்களுக்கு காட்டுறேன். ஏலக்காய் நிறையா போடணும், நல்ல வாசனையாக. நான் வந்து ஒரு நாலு ஏலக்காய் போட்டுக்கிறேன். பாருங்க, அரைச்சிட்டேன். எவ்வளோ குறை குறைன்னு அரைச்சிருக்கேன் பாருங்க, பொல பொலன்னு. துள்ளு மாவுன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, கூழ் ஊற்றுற அன்னைக்கு துள்ளு மாவு இந்த மாதிரி குறை குறைன்னு அரைச்சி அரிசியை பச்சை பச்சரிசியை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு தண்ணியை வடிகட்டிட்டு ஒரு சுத்தமான காட்டன் துணியில் அந்த ஈரம் போகிற அளவுக்கு உணர்த்தணும். உணர்த்தி எடுத்திங்கன்னா இந்த மாதிரி இந்த மாதிரி கையில் பிடிச்சா ஒட்டக்கூடாது, அந்த மாதிரி இருக்கணும். இப்போது நான் துள்ளு மாவு ரெடி பண்ணிட்டேன். இது துள்ளு மாவு வந்து கூழ் ஊற்றுற அன்றைக்கி துள்ளு மாவு தான் போடணும். பொங்கல் வைக்கிற அன்றைக்கி தான் நம்ம மாவிளக்கு போடணும். இதில் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த துள்ளு மாவை அந்த கூழ் மேலே வச்சு ஒரு பேசனில் சில பேர் மூணு உருண்டை போடுவாங்க, சில பேர் மாவிளக்கு போடும்போது ரெண்டு ரெண்டு உருண்டை போடுவாங்க, ஒரு உருண்டை போடுவாங்க. நாங்கள்லாம் ஒரு உருண்டை தான் போடுவோம். எங்கள் அம்மா மூணு உருண்டை போடுவாங்க. அது ஒருத்த ஒருத்த வழக்கம். இந்த துள்ளு மாவு என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, அந்த கூழு மேலே வச்சு இந்த மாதிரி இந்த மாதிரி பரப்பி விட்டு ஒரு குழி மாதிரி பறிச்சுக்கணும். இப்படி குழி மாதிரி பறித்து இது மேலே ஒரு குட்டி வாழை இலை போட்டுடணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம மாவிளக்கு பிடிச்சி அதில் வந்து நெய்யை ஊற்றினோன்னாக்கா அது இழுக்காது, அப்படியே இருக்கும். இது துள்ளு மாவுங்கிறதுனால நம்ம எவ்வளோ நெய் ஊற்றினாலும் சுற்றிலும் வந்து அப்படியே இழுத்துக்கும். விளக்கு ரொம்ப நாழி திரி எரியாது. அதனால இப்படி நம்ம வந்து என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, அந்த குழி பறிச்சுக்கணும் லைட்டாக. இப்படி குழி பறித்து ஒரு வாழை இலையை நல்லா ரவுண்டாக அப்படியே கட் பண்ணி போட்டு அதில் நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு நம்ம வந்து மா விளக்கேற்றி வைக்கணும். இதுலேயும் விளக்கேற்றி வைக்கணும், மாவிளக்குலையும் விளக்கேற்றி வைக்கணும். இதுதான் வழக்கம். இன்றைக்கி துள்ளு மாவு போடுறது தான் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். இது பிடைச்சோடனே நம்ம துள்ளு மாவை நம்ம கொஞ்சம் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டு அங்கே உள்ளவங்களுக்கே நம்ம வந்து கூழெல்லாம் கொடுத்துட்டு அந்த துள்ளு மாவையும் கொடுத்தோம்னா வாங்கி ஆவலாக சாப்பிடுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இது குழந்தை இல்லை, இந்த துள்ளு மாவு நம்ம கொடுக்கும்போது குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும். நம்ம வந்து நம்ம நோய் நொடி உள்ளவங்களுக்கு நோய் நொடியெல்லாம் போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் அந்த துள்ளு மாவு நம்ம இடித்து கொடுக்குறது. அந்த காலத்தில் எங்கள் அம்மாலாம் என்ன பண்ணுவாங்க, மிக்சியில் அரைக்க மாட்டாங்க. ஊற வச்சு உரலும் உலக்கையிலையும் போட்டு சும்மா குறை குறைன்னு அப்படியே குத்தி எல்லாருக்கும் விநியோகம் பண்ணுவாங்க. அன்றைக்கி இந்த சித்திரை மாதத்தில் எங்கள் ஊரில் திருவிழாவுக்கு சாமி வரும் வாசலுக்கு. அப்போ இந்த மாதிரி துள்ளு மாவு இடித்து நிறையா நாலஞ்சு படி போட்டு இடித்து கொடுப்பாங்க. நாங்கள் வந்து இங்கே வந்து இப்படி தான் இன்றைக்கி கூழ் ஊற்றுற அன்றைக்கி இந்த மெத்தேடு தான். இதே மாதிரி நீங்களும் உங்களுக்கு தெரியலனாலும் எப்படின்னு கேட்டு ப பார்த்துக்கோங்க. இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. நம்ம குடும்பத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.
நம்ம குடும்ப முன்னேற்றத்துக்கு வரும். நம்ம பிள்ளைங்க நம்மெல்லாம் நோய் நொடி இல்லாமல் இருக்கலாம். நம்மளை கடவுள் காப்பாற்றுவாங்க. அதுக்கு தான் நம்ம மெனக்கெட்டு இதெல்லாம் சுத்தபத்தமாக செய்கிறது. ரொம்ப சுத்தபத்தமாக நம்ம இன்றைக்கி செய்யணும். நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இது தெரிஞ்சதுன்னா நீங்களும் இது மாதிரி செய்யுங்க. இது பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் புதுசு புதுசாக உங்களுக்கு வந்து சேரும். Thank you, bye.